Joy Crizildaa Madhampatty Rangaraj இவங்களோட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்க நிலையில மகளிர் ஆணையத்தில் joy crizilda, Madhampatty Rangaraj, ஸ்ருதி ரங்கராஜ் மூணு பேருமே நேரில் ஆஜராயிருந்தாங்க. Madhampatty Rangaraj தன்னோட தரப்பு நியாயத்தை தன்னோட முதல் மனைவி கூட சேர்ந்து எடுத்து வச்சிருந்தாரு. அதே போல joy crizilda அவங்களோட எல்லா ஆதாரத்தையும் காமிச்சிருந்தாங்க. மேலும் ரெண்டு பேர்த்தோட சைட்ல இருந்து விசாரிச்சுட்டு இந்த மனுவை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தள்ளி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ joy crizilda pregnant இருக்காங்க, சில வாரங்கள்லேயே குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இந்த கேஸை கண்டினியூ பண்ணுவாங்களா அல்லது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த நிலையில மகளிர் ஆணையத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஜாய் ரொம்ப எமோஷ்னலாக சில விஷயங்களை சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா Madhampatty Rangaraj வந்து அங்கே எல்லாமே பொய் மட்டும்தான் சொல்லியிருந்தாரு, காலம் கண்டிப்பா அவருக்கு பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி நிறைய பிலாசபியை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி joy crizilda ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ராயன் படத்துல தனுஷ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது உனக்கெல்லாம் சோறு எப்படி உள்ள இறங்குது அப்படின்ற மாதிரி தன்னோட தம்பியை பார்த்து திட்டிட்டு இருப்பாரு. ஸோ இதை மாதம்பட்டிக்கு டெடிகேட் பண்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்டோரியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணம் பத்தும் செய்யும், அது உன்னோட கணக்கு, ஒரு பொண்ணோட பாவம் உன்னை வச்சு செய்யும், இது ஆண்டவனோட கணக்கு, மறந்துடாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீ பணத்தை வச்சு என்ன வேணா பண்ணலான்னு நினைக்கிற. Madhampatty Rangaraj வந்து கோர்ட்டுக்கு வெளியில இந்த பிரச்சனையை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஜாய் நினைக்கிறாங்க. பட் அது நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கோர்ட்டுக்கு வெளியில இந்த பிரச்சனையை தீர்த்துக்க சொல்லி நான் எப்போ சொன்னேன், என் மூலமா யாராவது உங்களை அணுகினாங்களா, அப்படி இருந்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்ற மாதிரி செக் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்துல ஜாய்க்கு எதிராக மாதம்பட்டி ஏதாவது ஒரு ஆதாரத்தை காமிச்சிருப்பாரு போல இருக்கு. அதனாலதான் ஜாய் வந்து பணத்தினால என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நீ செஞ்ச பாவம் கண்டிப்பா உன்னை வச்சு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால joy crizilda ரொம்ப எமோஷ்னலா டவுன் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு ப்ரெக்னன்சி பெயின் அடிக்கடி வருது அப்படின்னு ரொம்ப டயர்டா இருக்காங்க, தூக்கம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ல கஷ்டப்படுறதாகவும் இதனால பேபியும் சஃபர் ஆகுது அப்படின்ற மாதிரி எமோஷ்னலா ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த பலருமே வந்து ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கு ஆதரவு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லா மெசேஜுக்கும் நன்றி சொல்லி ஜாய் ரிப்ளை பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில joy crizilda Madhampatty ரங்கராஜோட வழக்குக்கு என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ் மூலமா ஷேர் பண்ணுங்க.